வணக்கம், வாழ்க வளமுடன். Daily learning, தினசரி எதையாவது கற்றுக்கொண்டு இருப்பது, புதிதாக சிந்தனை செய்து கொண்டு இருப்பது, மூளையை சுறுசுறுப்பாக வைத்து கொண்டிருப்பது, வருங்கால சந்ததிகளுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி செல்வதுங்கிற தலைப்பில் இப்போ நம்ம பார்க்குறது, நம்ம உடலில் உள்ள இரத்த நாளங்கள் எழுபத்தி ரெண்டு லட்சமோ எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகளோ இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அதோட மொத்த நீளம் எவ்வளோ இருக்கும் என்ன சொல்லி கொஞ்சம் தீவிரமாக சிந்திச்சு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆராய்ச்சியாளர்கள், உடற்கூறு ஆராய்ச்சியாளர்கள் இதை ஏற்கனவே அளந்து பார்த்து ஒரு கணக்கு போட்டு வச்சுருக்கிறாங்க. இது பத்து லட்சம் மைல்களுக்கு மேலே நீளமாக இருக்குமா நம்ம மனுஷ உடம்புல இருக்கிற நரம்புகளை நீளமாக அடுக்கிட்டே போனோம்னா. எல்லாவற்றையும் இணைத்து ஒரு நூல் மாதிரி ஆக்கினால் பூமியை நாலு தடவை சுற்றி க பொட்டலம் கட்டுற மாதிரி கட்டலாமா. ஸோ அப்போ நம்ம உடம்புக்குள்ளே எவ்வளோ நரம்புகள் இருக்குது, அது எவ்வளோ நுண்ணிய நரம்புகளாக இருக்கிறது, அதை பராமரிப்பது எப்படி, அதோட ஸ்ட்ரெங்தன் பண்ணிக்கிறது எப்படி, நல்ல உணவுகள் எப்படி நரம்புகளை ஊக்கப்படுத்தும், நரம்புகளின் நலம் மீட்பது எப்படி, நரம்புகளை நலமாக வைத்துக்கொள்வது எப்படி, நலம் நரம்புகளின் நலத்துக்காக நாம் செய்ய வேண்டியது என்ன, இதையெல்லாம் நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். ஏன்னா இந்த ஆச்சரியம், பத்து லட்சம் மைலா பூமியை நாலு தடவை சுற்றலாமாங்கிற அந்த உணர்வு வரும்போது நம்ம நரம்புக்கு கொடுக்குற மரியாதையே மாறும். வாழ்க வளமுடன். அதனால் பிள்ளைகளுக்கு சொல்லி செல்வோம்.